காலையில் திங்கக்கிழமை நாளை காலைல ஆஃபீஸ் கிளம்புறீங்க அல்லது ஸ்கூலுக்கு கிளம்புறீங்க. கிளம்பி பஸ்ஸில் போய் இறங்கி ஸ்கூல் வாசலில் போகிறப்ப வாசலுக்கு பக்கத்தில் இருக்க டீ கடைக்காரன் இந்த பாட்டை போடுறான்னு வச்சுக்கோங்க. போனால் போகட்டும் போடா ஓ. அன்னைக்கு பாடம் நடத்த முடியாது. ஹெட்மாஸ்டரை பார்த்தா அவ்வளோ ஆத்திரம் வரும். இந்த ஆளுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாதா, அவனுக்கு சுகர் டவுன் ஆகி பொத்துன்னு விழுகிறான் அப்படின்ட்டு ஹெட்மாஸ்டர் பார்த்தா கோவம் வரும். பயலுகளை பார்த்தா அவ்வளோ ஆத்திரம் வரும். மற்ற வகுப்பு வாத்தியார்களுக்கெல்லாம் நல்ல நல்ல பயலுகளாக இருக்காங்க, எனக்குன்னே குரங்கு பயலுகளை அந்த ஹெட்மாஸ்டர் கோவம் ஆத்திரம். கேட்ட பாட்டு அப்படி. காலையில் கிளம்புறப்ப இந்த பாட்டை கேட்டு போங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு தெரியுமா? அடே அப்பா, காலையில் கேட்டு போனோம்னா இந்த பாட்டு சாயந்தரம் வரைக்கும் நம்ம மனசை விட்டு போகவே போகாது. ஒரு குழந்தைய தூங்க வைக்கணும், லெட்டர் எழுதியா மூஞ்சியில் போடுறான். ஒன்னே தான் கேட்குறேன், சீக்கிரம் தூங்குடா அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி உன்னைய பெத்த அம்மா கேட்குறேன், தூங்கு என்று உன்னை தூங்க வைக்க நினைக்கும் பெற்ற தாய் அப்படின்னு லெட்டர் எழுதி மூஞ்சியில் போட்டால் தூங்குவானா? அல்லது தூங்குறியா இல்லையாடா நாய, எவ்வளோ நேரம்தான் இந்த தொட்டியை நான் ஆட்டிக்கிட்டே இருக்கிறதுன்ட்டு நீங்கள் என்னதான் ரசித்து பேசினாலும் தூங்குவானா? அல்லது அவனை தொட்டியில் போட்டு, ஏதென்ஸ் நகரத்தில் எழில்மிக்க வாலிபர்களே ஓடி வாருங்கள், வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு வராவிட்டால், தீட்டிய வாளில் தினவெடுத்த தோள்களிலே தூக்கிய ஈட்டி மட்டும் போதாது வீரர்களே, இதோ நான் தரும் அறிவாயுதத்தை ஏந்தி கொள்ளுங்கள், சிந்திக்க சொன்னவன் சாக்ரடீஸ் அப்படின்னா குதிச்சு ஓடிடுவான் தொட்டியை விட்டு. என்ன செய்யணும் அவனை தூங்க வைக்கணும்னா பாட்டு தான். பாட்டே தெரியாத ஒரு கிராமத்து அம்மா கூட ரே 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 அப்படிங்க தூங்குறாயா. அந்த அம்மாவுக்கு நீலாம்பரி ராகம் தெரியுமா, மோகன ராகம் தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ரே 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 தூங்கிடுறான். இதையே ஆம்பளை சொன்னால் தூங்க மாட்டேன். ஒரு ஆம்பளை குரு நான் தூங்க வைக்கிறேன், ரே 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 அப்படின்னா நான் தூங்கிக்கிறேன், உன் வேலையை பார்த்துட்டு போ. அது காண்டாமிருக மாதிரி கத்துனா எப்படியா புள்ள தூங்குவான்ட்டு கடுப்பாயிருவான். அந்த பெண் குழந்தையில அந்த குரலில் தாளாட்டினோம்னா தூங்குவான். அதனால தான் ஒரு அம்மா பாடுது, மாமே அடிச்சாரோ மல்லிகைப்பூ செண்டாலே. தூங்கலை அவன். பக்கத்தில் உட்காந்துருக்க புருஷன் பார்க்குறான், இதெல்லாம் பாடினா அவன் தூங்க மாட்டேன், இங்கே கொண்டா நான் தாளாட்டுறேன்ட்டு அவன் குர்ரே நான் தாளாட்டுறேன் அப்படின்னு புருஷன் தாளாட்டின வரியை நல்லா கவனிங்க. ஆறும் அடிக்கவில்லை ஐவிரலும் தீண்டவில்லை தம்பி தோண. அவன் கேட்டானா உன்னைய தம்பி வேணும்னு. இவன் ஒய்ஃபுக்கிட்ட எப்படி பிட்ட போடுறான் பத்தியா? தாலாட்டு பாட்டில் தன் மனதில் இருக்கும் ஆசையை வெளிப்படுத்தியவன் தமிழன். அந்த தாலாட்டில் ஆறும் அடிக்கவில்லை ஐவிரலன் தீண்டவில்லை தானே அழுகிறாண்டி தம்பி தோண வேணும்னு. அவன் எப்படி எழுப்பி நான் காட்டினா ஏயா உசுரை வாங்குற அப்படின்னு இப்படியே சொல்லி சொல்லி தான் உத்தரப்பிரதேசத்துக்காரங்க 21 கோடி மக்கள் தொகையை பெருக்கி வச்சுட்டான். ஆனால் நம்பால் இந்த பாட்டுக்கு எந்த இதுவும் கொடுக்காம 2 பெற்றால் இன்பமயம், 1 பெற்றால் ஒளிமயம் அப்படின்னு கடைப்பிடிச்சி கடைப்பிடிச்சி இன்னைக்கு 8 MP தொகுதியை இழக்க போகிறோம். எது? குடும்ப கட்டுப்பாடை நம்ம கடைப்பிடிச்சதுக்கு தண்டனை. ஆனால் அரசாங்க திட்டத்தை மீறின உத்தரப்பிரதேசத்துக்காரனுக்கு 30 MP கூட. ஏண்டா, நாட்டினுடைய சட்டத்தை மதித்து நடந்த தமிழர்களுக்கு சட்டத்தை மதித்ததற்கு தண்டனை, மீறியவர்களுக்கு சன்மானமா? அதனால் தாலாட்டுங்கிறது அது ஒரு சுகம். என்ன ராஜன் கரெக்டாக ஜால்ரா போட்டனா உனக்கு? டி ராஜேந்தர் பாட்டை சொல்லணும்னா அடே அப்பா, அந்த மனுஷன் பெண்ணை வர்ணிக்கிறதுக்கு எத்தனையோ கவிஞர்கள் எழுதியிருப்பாங்க. வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள் ராசாத்தி ஒன்ன, என்ன குரல்யா! அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காகத்தான் அந்த பாட்டை நான் பாடினேன். அற்புதமான ஒரு பாடகர். பாட்டை பற்றி பேசினா இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் கூட பேசிக்கிட்டே இருக்கலாம். நடிப்பு பாவமாக இருக்குது. நாம் வாங்க கவிஞர் இனியவன், உங்களுடைய நடிப்புக்கு திருவள்ளூர் மக்கள் மிக அற்புதமாக வரவேற்பு கொடுக்கிறார்கள் கைதட்டுகளோடு. வாங்க.
திருவள்ளூர் மக்கள் எப்போவுமே எனக்கு ஆதரவு கொடுப்பாங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே இந்த ஊரில் ஒரு பொண்ணு நடிச்சது, அந்த பொண்ணு தான் நான் கட்டியிருக்கேன்.
திருவள்ளூர் சம்பந்தம் பண்ணியிருக்காராம்.
பொண்ணு பார்க்குற அன்னைக்கு வாயே திறக்கல. அது ஜூன் மாதம் நிச்சயார்த்தம் நடந்தது. பிப்ரவரி மாதம் கல்யாணம் நடந்தது. 8 மாதமாக எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து பேசு பாப்பா பேசு பாப்பான்னு. பேசவே இல்லை. நான் பாட்டுன்னு பேசிட்டு போயிடுவேன். 25 வருஷம் ஆகுது. அவள் பேசிகிட்டே இருக்கிறா.
அந்த நடிப்பில் பாதிக்கப்பட்டவன் நான். அப்புறம் இந்த தலைப்பு எடுக்காமல் எந்த தலைப்பு நான் எடுப்பேன் சார்? ஒரு நாள் ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன். ரெண்டு பசங்க, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் உட்காந்துருக்காங்க. கூட ஒரு வேலை செய்கிறவங்க போல தெரியுது. எல்லாருக்கும் ஒரு கல்யாண வயசில். அதில் ஒரு பையனுக்கு பக்கத்தில் அந்த பொண்ணு உட்காந்துட்டு இருந்தது. ட்ரெயினில் இந்த ஜன்னல் ஓரமாக உட்காந்தா திடீர்னு காற்றடிச்சு கண்ணில் ஏதோ தூசுப்பட்டுடுச்சு. இவ்வளோதான் நடந்தது. நான் எதிர்க்க உட்காந்து அவனை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப அழகாக இருக்காங்க. கண்ணில் தூசுப்பட்ட உடனே இப்படி திரும்பினா பாருங்க, அந்த பொண்ணு பார்த்துட்டான். ஏய் ஏன்டா அழுவுற, ஏன்டா அழுவுற அப்படின்னு. இவன் என்ன சொல்லணும்? தூசுப்பட்டுச்சுன்னு சொல்லணும். இவன் ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு போல. அவன் சொல்கிறான், தூசுப்பட்ட கண்ணும் காதல் பட்ட இதயமும் எப்பவுமே கலங்கிக்கிட்டே இருக்கும்ட்டான். உடனே எல்லாருமே இல்லை, லவ் பண்ணிட்டேடா, லவ் பண்ணிட்டேடா, லவ் பண்ணிட்டேடான்னு. அந்த பையன் நிமிரவே இல்லைங்க, அப்படியே தலையை குனிஞ்சிட்டு இருந்தான். என் மனசுக்குள்ள ஒரு ஆசை, சொல்லிடுறா, நான் தான் வாழ்க்கையில் சொல்லாமல் விட்டுட்டேன், நீயாவது சொல்லி தொலைடா, நீ தான் சொல்லி தொலைடா அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கேன். அந்த கூட உட்கார்ந்த பொண்ணு கேட்டா, ஏய் உண்மையாவடா யாருடா லவ் பண்ணுற, எனக்கு தெரியாமல் யாருடா லவ் பண்ணுற? அவ்வளவு நேரம் தலை குனிஞ்சிருந்த அந்த பையன் நிமிந்துட்டு, உன்னை தவிர யார் பைத்தியம் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டான். திரும்பிட்டு அவ அழுவுறான், அவ அழுவுறான். வாழ்க்கையில் நான் உடனே ஒன்று கேட்குறேன், பொண்ணு பார்க்கும் பொழுது நடிப்பை பார்த்து ஏமாறாத ஒருத்தர் யாராவது இந்த கூட்டத்தில் இருந்தால் கை தூங்க தயவு செஞ்சு. பா, ஒருத்தரும் கை தூக்கல, எல்லாம் ஏமாந்த பார்ட்டியாக உட்காந்துக்குது.
கை தூக்குனா குடும்பத்தில் பிரச்சனை ஆகி போயிரும்பா. அதனால தான் பேசாமல் வாழ்ந்துட்டு போவான். இப்போ போய் உண்மையை சொல்லி ஏதாவது ஆக போகுதா அப்படின்ட்டு தான் திருவள்ளூர் மக்கள் எப்பொழுதும் பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். அந்த நாகரிகத்துக்காக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருப்போம்ட்டு அப்படி அப்படி இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வீட்டில் போனால் சோத்தில் விஷம் வச்சா யார் சாவுறது? நம்ம பாட்டு கேட்டு போவோம், நம்ம பாட்டு கை தூக்குவோம், நம்ம எதுக்கு மாட்டுறதுன்னு உஷாராக இருக்காங்க. இவங்க எவ்வளோ உஷாரானவங்கன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா எனக்கு கல்யாணத்துக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டில் போய் கை நினைப்பாங்க இல்லையா, அப்போ நாங்கள் வந்திருந்தோம். எங்கள் மாமியார் கேட்டாங்க, நீங்கள் சைவமா அசைவமானு. நாங்கள் சொந்த காசில் சாப்பிட்டா சைவம், ஓசியில் போட்டால் அசைவம்னோம். அவங்க வந்து மீன் குழம்பு வச்சாங்க. நானும் எங்கள் அண்ணன் எல்லாம் வந்திருந்தோம். சாப்பாடில் போட்டு மீன் குழம்பு ஊற்றின உடனே அந்த குழம்பு ஓடிச்சு பாருங்க மனோநகர் நோக்கி. எங்கள் அண்ணன் பக்கத்தில் இருந்து அணை கட்டுறா அணை கட்டுறான்றார். எனக்கு நான் நியூ பர்சன் இல்லையா, அப்ரண்டிஸ், நமக்கு தெரில. அவர் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் அவங்க ஊரில் மாமியார் வீட்டில் கட்டியிருப்பார் போல. அழகாக அவன் சோத்தை வச்சு அணை கட்டி அவன் அந்த குழம்பை காப்பாற்றிட்டான். நான் இந்த இலையை எப்படி பிடிக்க அப்படி பிடிக்க இப்போ நான் நாளைக்கு என் பையன்கிட்ட வர சொல்லுவேன், தம்பி அணை கட்ட முதல்ல கற்றுக்கோ. ஏன்றா 3 தலைமுறையை அணை கட்டிய பரம்பரை நம்புது. இப்படி ஏமாந்து போன கும்பலில் நம்ம ஒருத்தனுங்க, அதனால் உஷாராக இருந்துக்கோன்னு சொல்லிட்டு பையனுக்கிட்ட நம்ம ட்ரைனிங் கொடுக்க முடியும். சார், வாழ்க்கையில் நாம் ஏன் நடிக்கிறோம்? நடிக்காம இருக்க முடியுமா? உண்மையே சொல்லி ரொம்ப ஆனஸ்டா நான் ரொம்ப யதார்த்தமாக ஒரு கேள்வி கேட்குறேன். நான் நடந்து வரேன், அண்ணன் எதிர்க்க வரார் ரோட்டில், அவர் பைக்கில் வரார், நான் பைக்கில் வரேன். அவரை பார்க்குறேன், பார்த்தோன்னே ஒரு சிரிப்பு சிரிக்கிறேன். சிரிப்பை சிரிச்சிட்ட பிறகு தப்பு நான் வாயை முடிக்கிறோமா? கொஞ்சம் தூரம் நம்ம கடந்துட்டு அந்த சிரிப்போட தானே போகிறோம். ஏன் போகிறோம்? அடுத்து வரோம் பார்க்குறேன்னு நினைப்பான், பைத்தியக்காரமாக தனியாக சிரிச்சிட்டு போகிறான்னு நினைப்பான். ஏன் இந்த நடிப்பு? சரி ஒன்றும் வேண்டாம். இப்போ நடுவர் ஐயா இருக்கார், அவர்கிட்ட வந்து ஒருத்தர் பேசுகிறாரு, அவரில் நீ யாருன்னே தெரியாது சொல்ல முடியுமா? தெரியாத ஆளுகிட்ட ஆ வாங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா, இன்னும் ரொம்ப க்ளோஸாக மாதிரி எல்லாருமே நடிச்சு தான் ஆகணும். நடிக்கிறேன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம். ஏன்னு சொன்னால் தமிழ்நாடு ரொம்ப நல்ல நாடு. ஏன்னா இங்கே படித்தா வேலை கிடைக்குதோ இல்லையோ, நடித்தா நாடு கிடைக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது நாட்டில். சார் ஒன்று அவர் சொன்னாருங்க இல்லையா,
இனியவா நீ எங்கேயோ போறிய.
இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வரலாற்றில் இருக்கிற எல்லா விஷயங்களும் சொல்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் தாயகம் திரும்பி வரார். லண்டனில் படிச்சுட்டு தாயகம் திரும்பி வரார். வந்த உடனே அவர் எப்பவுமே கொஞ்சிற ஒரு பையன், அவருடைய குழந்தை குட்டி பையன், ரொம்ப பிடிக்கும். அந்த பையனை கூப்பிட்ட உடனே அவங்க மனைவி ஓரமா நின்று அழுகுறாங்க. ஏன் அழுதாங்கன்னா அந்த பையன் செத்து போயிட்டான். இது எப்படி சொல்ல முடியும்? மெதுவா போய் சொல்றாங்க, நீங்க லண்டன் போன ஒரு 6 மாசத்துல அவன் இறந்துட்டான். அண்ணல் அம்பேத்கர் கதறி கதறி அழுதார். எல்லாரும் நினைச்சாங்க அந்த பையனுடைய அவ்வளவு பாசமான அவனுக்காக அழலை, இத்தனை ஆண்டு காலம் என்னுடைய படிப்பிற்காக அவன் இருப்பது போன்று நடித்துக் கொண்டிருந்த என் மனைவி எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்திருப்பாள் என்று நினைக்கின்ற போது எனக்கு அழுகையாக வருகிறது. நாம எல்லாம் நடிச்சுதான் சார் ஆகணும். அவர் சொன்னாரு இல்லையா, காரல் மார்க்ஸ் உலகத்தினுடைய மூலதனம் என்று எழுதினான். விஜயகுமார் தயவு செஞ்சு வரலாறு படியுங்க. ஜென்னிக்கு வறுமையின் காரணமாக ஜென்னி பெற்ற பிள்ளை மார்பகத்தை கடித்து கடித்து ரத்தமாக வழிந்தது. கார்ல் மார்க்ஸ் எழுதிய புத்தகத்தில் மைகளால் எழுதவில்லை, ஜென்னியின் மார்பகத்தில் வந்த ரத்தத்தால் எழுதினார். ஒரு காலம் ஜென்னி நான் கஷ்டப்படுகிறேன் என்று யாருக்குமே சொல்லாமல் நடித்து கொண்டிருந்தால் தான் உலகத்திற்கு மூலதனம் என்ற ஒரு புத்தகம் வந்தது. ஞாபகத்தில் வச்சுங்க. எல்லோரும் இங்கே நடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஒன்று பார்த்துங்க, நான் யதார்த்தமாக சொல்கிறேன். இந்த மாதிரி குட்டி பசங்க கூட நாங்கள் ஒரு படம் பார்த்தேன், பாசமலர் ஒரு படம். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி, அண்ணங்காரன் கடைசியாக படுத்த படுக்கையாக இருப்பார். தங்கச்சிக்காரி வந்து உட்காருவாங்க. அவருக்கு அந்த பாட்டை பாடுவார், கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு.
செத்து போயிடுவார். உடனே அண்ணன்
நான் உண்மையிலே உனக்கு இருமல் வந்துருச்சுன்னு தண்ணி குடியாங்கிற. நான்
உடனே அண்ணேன்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காரி மாரில் விழுந்து அவ்வளோ செத்து போயிடுவான். இந்த பயல்கள் இருக்காங்களே, இதே மாதிரி எங்கள் வீட்டில் பசங்க இருக்கானுங்க, எல்லா பசங்களும் கை தட்டானுங்க, சூப்பரா செம்ம காமெடி சீன்றா நானுங்க. நான் சொன்னேன்டா, அறிவு இருக்காடா, அண்ணங்காரன் செத்த உடனே தங்கச்சி செத்து போச்சுன்னு. என் பையன் கேட்குறான், எப்பா நீ செத்த மாதிரி நடி, அத்தை சாவுதான்னு பார்க்கலான்றான். நாம் இதெல்லாம் நடிப்பு தானே சார் நினைக்கிறோம், இதெல்லாம் யதார்த்தம் தானே, இதெல்லாம் ஆக்டிங் தானே. போன வருஷம் நடந்த ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன். பக்கத்தில் ராணிப்பேட்டையில் சீனிவாசன் ஒரு தாத்தா, 90 வயசு, 90 வயசு சீனிவாசன் தாத்தா செத்து போனார். பக்கத்து தெருவில் இருக்க அவங்க தங்கச்சி கிட்ட போய், தவமணி கிட்ட போய் சொல்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு 72 வயசு, 90 வயசு தாத்தா, ஞாபகத்தை வச்சுங்க, சாகர வயசு தானே, ஆண்டு அனுபவிச்ச வயசுங்க, 90 வயசுலாம் ஒன்றும் சாதாரண நல்ல பாடியாக வாழ்ந்த தாத்தா 90 வயசுல இறந்துட்டார். அவங்க தங்கச்சி தவமணிக்கு 72 வயசு, கிட்டத்தட்ட 18 வருஷம் டிஃப்ரெண்ட்டு. நேராக போனாங்க, உங்கள் அண்ணன் இறந்துட்டாங்க. அண்ணன் இறந்துட்டாரா, நெஞ்ச பிடிச்ச ஆயா இறந்து போச்சுங்க. இப்போ சொல்லுங்க, எது நடிப்பு? நாம் நினச்சிட்டு இருக்கோமே நடிப்பெல்லாம் நடிப்பா? யதார்த்தமான உண்மை. நாம் அதோட ஒன்றி போய் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு படம் ஒன்று சொல்கிறேன், சிவாஜி கணேசன் படித்த உயர்ந்த உள்ளம்னு நினைக்கிறேன் அந்த படம். ஆறு மனமே ஆறுன்னு ஒரு பாட்டு இல்லைங்களா, அது உயர்ந்த உள்ளம் தான் இல்லை அந்த படம்?
இல்லை, ஆண்டவன் கட்டளை.
ஆண்டவன் கட்டளை. அந்த படத்துடைய காட்சியில் அந்த பாட்டு பாடிக்கிட்டே வருவார், ஒரு ஒரு ஸ்டாண்டாக வந்துக்கிட்டே இருப்பார். கடைசியாக MS Viswanathan Ramamurthy வந்து ஒரு மியூசிக் போட்டுப்பாங்க, பாட்டு முடிஞ்சிடும், பாட்டு முடிஞ்சிடும், வசனம் இல்லை, பாட்டு முடிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு மேண்ட்லின் மட்டும் வாசிக்கும், டின் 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 டின், இவ்வளோதான். அந்த டைரக்டர் என்ன சொன்னார், கே சங்கரன் தான் அந்த படத்தோட டைரக்டர். அவர் சொன்னார், சார் நீங்கள் ஒன்றும் வேணாம் சார், நீங்கள் அப்படியே வாங்க, நான் அப்படியே கேமரா அப்படியே திருப்பின்னு போயிடுறேன் அப்படின்ட்டார். அந்த க்ளோஸ் அப்படியே போய் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னார். ஆனால் சிவாஜி கணேசன் என்ன பண்ணார், ஒரு வேர்க்கடலையை வாங்கிட்டு அப்படியே தேய்ச்சிக்கிட்டு இப்படி தட்டிட்டு ஃபுல் ஊட்டிட்டு அந்த ஒரு வேர்க்கடலையை அந்த மேண்டலினுடைய வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தலையாட்டிட்டு டின் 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 டின். சார் என்ன மனுஷங்க, அந்த மனிதன் வாழ்ந்த பூமியில உட்கார்ந்துக்கிட்டு நடிப்பு நமக்கு பயன்படவில்லை என்று சொன்னால் என்ன சார் அர்த்தம்? அவன் என்ன சொல்ல வரான்? எல்லாத்தையும் திறந்த பிறகு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், எல்லாமே வேண்டாம் என்று சொன்ன பிறகு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இங்கே எல்லாருக்கும் நடிப்பு தேவைப்படுகிறது நண்பர்களே. மாண்புமிகு நீதியரசர் சந்துருவை எத்தனை பேருக்கு தெரியும்? கிட்டத்தட்ட 96,000 வழக்குகளை தீர்ப்பு சொன்ன சந்துரு அவர்களை இந்த நாட்டிற்கு காட்டுவதற்காக ஜெய் பீம் என்ற ஒரு படம் இன்றைக்கு தேவைப்படுகிறது. இல்லைன்னா நீங்க உங்களுக்கு யாருக்கு தெரியும்? அவர் கடைசியாக ரிட்டையர்ட் ஆன அன்னைக்கு நான் பார்த்தேன். அவர் நேராக ஹைகோர்ட்ல இருந்து வந்தார்.
முடிஞ்சது, ரிட்டையர்ட் ஆனார். ரிட்டையர்ட் ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு காரில் வச்சு, சாதாரண பியூனா இருக்கட்டும், குரூப் டி எம்ப்ளாயா இருக்கட்டும், அவன் அந்த காரில் வச்சு கொண்டு போய் அவன் வீட்டில் விட்டு வருவாங்க. இதுதான் வழக்கம். நீதியரசர் சந்துரு என்ன பண்ணார்னா, கையெழுத்து போட்டார், எல்லாருக்கும் வணக்கம், நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடந்தே வந்தார். பி ஸ்டேஷன் வந்தார், டிக்கெட்டு கொடுங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு டிக்கெட்டை வாங்கினார். சாதாரண ட்ரெயினில் போன அந்த மனிதரை காட்டுவதற்கு ஒரு மிகப்பெரிய படம் தேவைப்படுகிறது. ஒரு கிழவி நேராக போய் முதலமைச்சரை பார்க்கிறான். என்னம்மா காசு ஏதாவது வேணுமா? உடனே முதலமைச்சரை பார்த்து அந்த கிழவி கேட்ட வார்த்தை, இப்படி கொடுப்ப நாளைக்கு கொடுப்பியா, இன்னைக்கு கொடுப்ப நாளைக்கு கொடுப்பியா, எதுக்கு இந்த பேச்செல்லாம் உனக்கு, என்ன வேணும் சொல்லிட்டு போ. சரி எனக்கு கொடுக்கறல, ஊரில் இருக்கிற என்ன மாதிரி கிழவிலாம் கொடுப்பியா நீ? நீ கொடுத்தல 20 ரூபாய் எல்லாருக்கும் கொடு போ. யாரு? ஒரு வயதான பாட்டி முதலமைச்சரை பார்த்து சொல்லுகிறார். முதல் தலை பிச்சுக்குது. ஆமாம், இன்றைக்கு வயதான பெற்றோர்கள் இருக்கிறார்களே, அவங்களுக்கு யார் காசு கொடுப்பது? பாதுகாப்பு இல்லாத குழந்தை பெற்றோர்களுக்கு யார் காசு கொடுப்பது? காமராஜர் அன்றைக்கு செய்தார். இன்றைக்கு எல்லா பெண்களுக்கும் இன்றைக்கு 1000 ரூபாய் வருகிறது என்று சொன்னால் அந்த பெண் ஒரு முதலமைச்சரை கேள்வி கேட்க வைத்திருக்கிறார். அது நடிப்பல்ல. ஆனால் எல்லா சமூகத்திலும் தைரியமாக பேச வேண்டும் என்றால் ஒரு நாடகத்தை இந்த சமூகம் நடத்தியே ஆக வேண்டும். நான் ஒரு படம் பார்த்து, சமீபத்தில் ஒரு படம், நந்தன் ஒரு படம். இந்த படம் எல்லாரும் படம் பார்த்து முடிஞ்ச பிறகு எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க இல்லையா? படம் முடித்தவுடன் எல்லாரும் எழுந்து போவார்கள். நந்தன் படம் முடிந்த பிறகு யாருமே அந்த தேட்டரை விட்டு எழுந்துக்கல. நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் எப்பவுமே படத்தை முழுசா பார்க்கிறவன். யாருமே எழுந்துக்கல. ஏன்னு சொன்னா படம் முடிந்த பிறகு கொஞ்சம் காட்சிகள் போடப்படுகிறது. என்னன்னு சொன்னா எவ்வளவு பேர் பட்டியலின மக்கள், எவ்வளவு பேர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகாரத்திற்கு வந்தும் அதிகார நாற்காலியில் உட்கார முடியாமல் இருக்கிறார்கள் என்று செய்திகளாக போடுகிறார்கள். எல்லோரும் உட்கார்ந்து பார்க்கிறார்கள். இத்தனை நாட்கள் எனக்கு தெரியாத செய்தியை ஒரு திரைப்படம், ஒரு நடிகன் வந்து இந்த சமூகத்துடைய அவலத்தை சொல்லுகிறான் என்று சொன்னால் உங்கள் பாடலில் நடித்து காட்ட வேண்டிய நிலை இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிறது. எல்லோரும் ராமாயணம் படித்திருக்கிறீர்கள். அவர் ஒரு பெரிய தமிழ் பேராசிரியர். எல்லோருக்கும் மோசமான ராமாயணத்தில் மோசமான பெண் என்று சொன்னால் யார் சொல்லுவீர்கள்? மோசமான பெண் என்று சொன்னால் கைகேயி சொல்லுவீர்கள். கரெக்டு தானே? அவள் தானே ராமனை அனுப்பினார். எனக்கு ஒரு காலம் கைகேயி மேலே கோபமே கிடையாது. கைகேயி போன்று ஒரு நல்லவள் கிடையாது. ஏனென்று சொன்னால் அவள் தன்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல தாயாக இருந்தாள். என் புள்ள அரியணை வரணும். நாம் ஏன் நடிக்கிறோம்? நாம் ஏன் சார் நடிக்கணும்? எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், எனக்கு இந்த சபையில் 4 பேர் பாராட்டணும், அதனால் நடிக்கிறேன். கைகேயி நடித்தால், தசரதனை ஏமாற்றினாள். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? 14 வருஷம் போயிட்டு வான்னா இது அரசின் ஆணைன்னு சொன்னான். நம்ம துரதிருஷ்டம் என்னன்னா, ராமன் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவன். அதனால் மத்திய அரசு ஆணையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவன் போய்விட்டான்.
தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு காட்சி நடந்தது. ஒரு போட்டி நடந்தது. போட்டியிலே ஜெயித்தவனுக்கு பரிசு மறுக்கப்பட்டது. அவன் நியாயம் கேட்டான். எனக்கென்று ஒரு நாடு உருவாக்குறேன் என்று பழனிமலையிலே கம்பீரமாக போய் உட்கார்ந்தான். எப்பொழுதும் தமிழர்கள் நியாயத்தை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஈஸ்டர்னு ஒரு பண்டிகை வருது இல்லையா? ஈஸ்டர் பண்டிகைக்குள்ள எல்லோருக்கும் முட்டை தருவாங்க. ஈஸ்டர் முட்டை. கிறிஸ்துவர்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா ஈஸ்டர் எக் என்று தருவாங்க. ஒரு குழந்தைகளுடைய பள்ளிக்கூடத்திற்கு ஒரு பசங்கள்லாம் போகிறாங்க. ஒரு காதல் ஜோடிக்கு பிறந்த ஒரு குழந்தை. அந்த குழந்தைங்களோட அந்த பையன் நேராக அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஸ்கூலுக்கு போகிறான். அந்த டீச்சர் எல்லாருக்கிட்டையும் காலி ஈஸ்டர் முட்டையை கொடுத்தாங்க. நீங்கள் போய் எல்லாத்தையும் நிரப்பிட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்சதுலாம். எல்லாரும் சாக்லேட் நிரப்புனாங்க, பூக்கள் நிரப்புனாங்க, எல்லாம் நிரப்புனாங்க. அந்த ஒரு பையன் மட்டுமே எதுவுமே நிரப்பாமல் கொண்டு வந்து கொடுத்தான். எல்லாரும் சிரித்தார்கள், ஒன்றுமே நிரப்பலையேன்னு சொல்லிட்டு. அவன் சொன்னான், ஒரு காலத்தில் எம்டியாக இருக்கிறது கூட பெரிய அர்த்தத்தை சொல்லும்னு சொன்னான். காலியானது கூட பெரிய அர்த்தத்தை சொல்லும் என்று சொன்னான். அன்றைக்கு அந்த குழந்தை சொன்னது யாருக்குமே புரியவில்லை. கொஞ்ச நாள் கழித்து அவன் கொஞ்சம் வளர்ந்தான். அவனுக்கு மூளையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது. டாக்டர்கள் சொன்னார்கள், என்னுடைய மூளை சுருங்கி கொண்டே வருகிறது, உடைய நாட்கள் நெருங்கிவிட்டது. அவன் யாரிடமும் சொல்லவில்லை. சிரித்து கொண்டே விளையாடி கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவன் இறந்து போனான். எல்லோரும் வந்தார்கள். அவனுடைய உடலை எடுக்கும் போது அரசாங்கம் வந்தது. உடலை நீங்கள் தொடக்கூடாது என்று சொன்னார்கள். ஏனென்றால் இவன் ஏற்கனவே தன்னுடைய உடலை தமிழ்நாடு அரசுக்குரிய பொது சுகாதார அரசு ஆஸ்பத்திரிக்கு எழுதி வைத்து விட்டான். இனி அரசுக்கு சொந்தம் சொல்லிட்டு போயிட்டாங்க. நண்பர்களெல்லாம் வந்தார்கள். ஈஸ்டர் முட்டையோடு வந்தார்கள். முட்டை எடுத்து வந்து வந்த பிறகு அவன் மூடி வைத்திருந்த மூடியோடு இருந்தார்களே அந்த ஃப்ரீசர் பாக்ஸ், அது திறந்து கொண்டு இருந்தது. அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ளே அவன் இல்லை. முட்டையெல்லாம் வைத்து விட்டு சொன்னார்கள், எம்டிஆர் இருப்பதில் கூட ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது. அவன் ஏதோ இந்த உலகத்திற்கு சொல்லிவிட்டு போனான். நண்பர்களே, நாம் எல்லோரும் நடித்து கொண்டே தான் இருக்கின்றோம். யாருமே நெஞ்சில் கை, நான் நேர்மையாக இருக்கின்றேன், நான் உண்மையாக இருக்கின்றேன். உண்மை சில நேரங்கள் கசக்கும். ஈஸ்டர் முட்டையை போன்று எல்லோரும் ஈஸ்டர் முட்டை இனிக்கும் என்று இருப்பார்கள். இது போன்ற விஷயங்கள் வருகின்ற போது இனிப்புகள் கூட கசக்கும் என்ற காரணத்தினால் எல்லோரும் நடிக்கக்கூடிய காலகட்டாயத்தில் இருக்கின்றோம். நடிப்போம், நடித்து கொண்டே இருப்போம். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக. நன்றி, வணக்கம்.